meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் ஹர்ஷ இலுக்பிட்டியவுக்கு நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்திற்காக உச்ச நீதிமன்றத்தினுடைய 3 நீதிபதிகள் கொண்ட குழாம் 2 வருட சிறை தண்டனையை தீர்ப்பாக வழங்கியிருக்கின்ற செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கதை எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக இ-விசா கொடுக்கும் ஒரு திட்டத்தினை அமுல்படுத்துவதற்காக ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய அமைச்சரவையில இந்த இ-விசா கொடுக்கின்ற திட்டத்திற்கான அமைச்சரவை பத்திரம் ஒன்ன தயார்படுத்தி அமைச்சரவையினுடைய அனுமதியோட இந்த ஒரு விஷயத்தை நடைமுறைக்கு கொண்டு வராரு முன்னைய நாள் பாதுகாப்பு அமைச்சராக, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த டிரான் அலஸ். இந்த ஒரு விஷயம் ஆபத்தானது அப்படின்னு கருதி எம்பிக்களான ரவுஃப் ஹக்கீம், ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன், சம்பிக்க ரணவக்க போன்றவங்க உச்ச நீதிமன்றத்துல இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலானது, அரசுக்கு இதனால் 600 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருப்பதான பல்வேறு விடயங்களை குறித்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கலை கொடுத்தாங்க. இந்த செயற்திட்டத்தை உடனடியாக நிறுத்தணும் என்பதுதான் அவங்களுடைய வேண்டுதலாக இருந்தது. இந்த மனுவை விசாரணைக்கு உட்படுத்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, உடனடியாக இந்த ஒரு செயற்திட்டத்தை நிறுத்தும்படி குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளருக்கு ஒரு தீர்ப்பினை, ஒரு கட்டளை பிறப்பிச்சாங்க. இந்த கட்டளையை நடைமுறைப்படுத்தாமை நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்தில் தான் இப்போது முன்னைய நாள் குடிவரவு குடியகல்வின் பணிப்பாளராக இருந்த ஹர்ஷ இலுக்குப்பிட்டிக்கு எதிராக 2 வருட சிறை தண்டனையை நீதிபதிகள் கொண்ட குழாம் இப்போது தீர்ப்பாக வழங்கியிருக்காங்க. விசாரணையில தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹர்ஷ இலுக்குப்பிட்டியனுடைய சட்டத்தரணிகள் முன்வச்ச வாதம் என்னன்னா, இந்த திட்டத்தை நிறுத்தி பழைய முறைமையில் விசா வழங்குவதற்கான சாத்தியப்பாடுகள் இல்லாமல் இருந்தது, தொழில்நுட்ப பிரச்சனைகள் இருந்ததாக ஒரு வாதத்தை முன்வச்சாங்க. உடனடியாக நீதிமன்றம் அந்த பகுதிக்கு பொறுப்பான பொறுப்பதிகாரியை வரவழைத்து இப்படியான பிரச்சனை இருந்ததுவா என்று கேட்டதற்கு அந்த அதிகாரி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இ விசாவை தடை செய்து பழைய முறைமையில் தான் விசா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒரு காலகட்டத்திலும் அறிவுரையாகவோ வழிகாட்டலாகவோ முன்னைய நாள் பணிப்பாளர் வழங்கவில்லை என்ற ஒரு விஷயத்தை சொன்னதோட, முன்னைய நாள் பணிப்பாளர் ஹர்ஷ இலுக்குப்பிட்டிய தனது குற்றத்தை ஒத்துக்கொண்டதுக்கு ஏற்ப இந்த தீர்ப்பு வந்திருப்பது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஹர்ஷ இலுக்குப்பிட்டிய நீதிமன்றத்தினுடைய ஒரு ஓர்டர், ஒரு கட்டளை, ஒரு தீர்ப்பு வந்தும் அதை ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை? இவருக்கு மேல் ஏதாவது அரசியல் அழுத்தங்கள் இருந்ததா, யாராவது அழுத்தங்கள் பிரயோகித்தாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் நீதிமன்றத்துல எங்கேயுமே சொல்லப்படல. அப்படியாக இருந்தால் இவர் இஷ்டத்துக்கு இதை செய்தாரா என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. எனவே இந்த திட்டம் வெளிநாட்டு 3 நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டது. என்னதான் இருந்தாலும் அரசியல்வாதிகளுடைய அழுத்தத்தின் காரணம் இருந்துட்டாலும் கூட ஒரு அரச அதிகாரி இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய கட்டளையாகவும் நீதிபதிகள் இந்த தீர்ப்பை வழங்குகின்ற பட்சத்தில் கூறிய விடயமாகவும் பார்க்கப்படுது. இந்த தீர்ப்பு அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும் என்ற ஒரு விஷயத்தையும், இது போன்ற நீதிமன்ற அவமதிப்புக்காக 7 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கலாம். எனவே இவர் 1 வருடம் விளக்க மறியலில் இருந்து விட்டதன் காரணமாக 2 ஆண்டுகள் என்ற ஒரு தீர்ப்பினையும் நீதிபதி வசந்த கோதாகொட தெரிவித்ததும் கவனிக்கப்பட வேண்டிய விடயம். இப்போது சட்டத்தின் ஆட்சி என்பதனால தராதரம் பார்க்காமல் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டில் நீதிமன்றம் இயங்குவதை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் லிரான் அலஸ் போன்றவர்களுக்கு பின்னால பயணிச்ச அரசு அதிகாரிகளுடைய நிலைமைகள் பரிதாபகரமானதாக பார்க்கப்படுது. உங்களுக்கு தெரியும், தேசபந்து தென்னக்கோன் லிரான் அலசுக்காக பல்வேறு விஷயங்களை செஞ்சு முடிச்சாரு. இறுதியில மானம் போய், பட்டம் போய், பதவி போய், சிறைக்கு போய் வெளியில் வந்து வழக்குகள் ஓடுகின்ற சூழ்நிலை உருவானதையும் பார்க்க முடியுது. அந்த பட்டியல்ல இப்போது ஒரு அரச அதிகாரி இணைந்திருப்பது என்பது மனவேதனைக்குரிய விடயமாக இருந்தாலும் அரசியல்வாதிகளுக்காக சோரம் போகின்ற அரச அதிகாரிகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாடமாக அமையட்டும். அடுத்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கல்ல பிரதேசத்துல 9,888 மில்லியன் ரூபாய் பொறுமதியான போதைப்பொருள் மற்றும் ஆயுதங்களுக்கு சொந்தக்காரர் யார் என்ற ஒரு விஷயத்தை இப்போது போலீசார் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாய் நாட்டுல ஒளிந்திருந்து பல்வேறு குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்டு சர்வதேச மட்டத்துல போதை வியாபாரங்களை செய்து வருகின்ற உணா கூறுவ சாந்த என்ற ஒரு விஷயத்தை இப்போது கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இதனுடன் தொடர்பு பற்ற 3 பேர் மரணித்தாங்க. இந்த 3 பேருடைய மரணத்துக்குமான காரணம் மரண பரிசோதனை அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பியருக்குள்ள ஐஸ் போதைப் பொருளை போட்டு அருந்தியதன் காரணமாகத்தான் இந்த மரணம் ஏற்பட்டிருப்பதான செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சி என்பது போல நஞ்சுக்குள்ள நஞ்சு போட்டு குடிச்சதுனால இந்த விபரீதம் நடந்து முடிஞ்சிருக்குது. இதுல ரொம்ப மனவருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல 2 இளைஞர்கள், அதாவது 20 வயது மற்றும் 25 வயது மதிக்கத்தக்க 2 இளைஞர்கள் பலியான கதை இந்த நாட்டுக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன என்ற ஒரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இதில் 50 வயதுடைய தங்கல்ல பிரதேசத்தைச் சேர்ந்தவர் தான் முதலாவது இறக்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, புதிதாக கட்டப்படுகின்ற அல்லது பழுது பார்க்கப்படுகின்ற வீட்டிலிருந்து தனது வீட்டுக்கு வந்து தனது 2 புதல்வர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, பியர் குடிச்சதுனால ஏதோ ஒன்று ஆகுது அப்படின்னு சொல்லி தன்னை வைத்தியசாலைக்கு கொண்டு போங்கன்னு சொன்னதுக்கு என்னங்க, இந்த 2 புதல்வர்களும் தந்தையை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிச்சாங்க. சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததோட இது பற்றிய விசாரணைகள் தொடங்க ஆரம்பிக்குது. இன்னொரு செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, துபாயில் இருக்கிற அந்த ஆசாமி இந்த 2 புதல்வருக்கும் போன் பண்ணி அங்கிருக்கின்ற வாகனத்தை உடனடியாக அப்புறப்படுத்தும்படி சொன்னதாகவும், இந்த 2 புதல்வர்களும் அங்கு சென்று அந்த வாகனத்தை அப்புறப்படுத்தியதாகவும், வீட்டுக்குள் பார்த்தபோதுதான் 2 பேர் இறந்திருப்பதான செய்தியை போலீசாருக்கு அவங்க தகவல் சொன்னதாகவும் சொல்லப்படுது. இப்போது இந்த 2 புதல்வர்களும் கைது செய்யப்பட்டு தங்கள போலீசார் விசாரணையை மேற்கொள்றாங்க. இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தைக்கும் துபாயில் இருக்கின்ற அந்த ஆசாமிக்கும் நெருக்கமான உறவு இருப்பதாகவும், இவர்தான் கடல் பிரதேசத்துல இருந்து அந்த படகிலிருந்து இந்த பொருட்களை எல்லாம், போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் எல்லாம் இந்த வாகனத்தில் ஏற்றி இங்கு வந்து சேர்ந்தார் என்ற ஒரு விஷயமும் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. தந்தைக்கும் அந்த ஆசாமிக்கும் இருக்கின்ற உறவை இவங்க உறுதிப்படுத்தினதுனால மேற்கொண்டு விசாரணைகள் நடக்குது. இதுவரைக்கும் இது குறித்து, இந்த சம்பவம் குறித்து 5 பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க. வாகன ஓனர், அதே போல இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் என்று. இதுல 3 பேர் இறந்தாங்க. 4வது நபரும் அதுல இருந்தாரு. அவர் தலைமறைவாகிட்டார். அவரை தேடுகின்ற பணியில இப்போது போலீசார் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவரை பிடிப்பதற்கான வலைவீச்சுக்களையும் வீசி இருக்கிறாங்க என்ற விஷயமும் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கு. அதே நேரம் இந்த பியருக்குள்ள ஐஸ் பொருளை போட்டு இவங்களை யாரும் படுகொலை செய்திருப்பார்களா, இதை கொள்ளையிடுவதற்கென்ற சந்தேகமும் வலுக்க ஆரம்பிக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விசாரணைகள் பல்வேறு மட்டங்களில் பல்வேறு வகைகளில் நடைபெறுவதனால் இன்னும் பல்வேறு திடுக்கிடும் செய்திகள் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஐஸ் போதைப் பொருட்களை நாட்டுக்குள்ள கொண்டு வந்து அதை உட்கொண்டு உயிரிழந்து, இதுதான் யதார்த்தம், குடிங்க அதுக்குள்ள இறப்பு இருக்குது, குடிச்சு சாகுங்கன்ற ஒரு விஷயத்த இவங்க சொல்லியிருக்காங்க என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. எனவே போதை நிச்சயமாக உயிர் குடிக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இதுக்கிடையில மொட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு வினோதமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த எமது ஆட்சி காலங்கள்ல கிலோ கணக்குல தான் பிடிச்சோம். ஆனா என்பிபி அரசு வந்ததுக்கு பின்னால கெண்டனர் அளவுல பிடிக்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. இது இவனோட பலவீனத்தை காட்டுது அப்படின்னு சொன்னாரு. எங்க தொடங்கி எங்க முடிக்கிற, எங்க சிரிக்கிற, எப்படி சிரிக்கிறன்றதே தெரியாம இருக்குது. கடந்த கால ஆட்சியில வந்து கண் துடைப்புக்காக கிலோக்களை பிடிச்சிங்க, கெண்டனரை உள்ள விட்டீங்க. இப்ப கிலோவும் பிடிக்கிறது கெண்டனரையும் பிடிக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவானதுனால வைத்தறிச்சல்ல புலம்புறதாகத்தான் இதை பார்க்க முடியுது. 5 கிராம் ஹெரோயின் அல்லது போதைப் பொருளை வச்சிருந்தால் மரண தண்டனை அப்படின்றது தான் இலங்கையினுடைய சட்டவாக்கம் சொல்லுகின்ற செய்தி.
அப்படியாக இருந்தா மரண தண்டனை யாருக்கு கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கொலை செய்தவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுது. 5 கிராம் ஒரு கொலைக்கு சமன் என்று எடுத்துக்கொள்ள முடியும். அப்படியாக இருந்தால் 750 கிலோ கிராம் என்பது சொல்வது எத்தனை கொலைக்கு சமமானது என்பதை ஊர்ந்து கவனிக்கணும். எனவே போதை இல்லாத ஒரு நாடும் ஊழல் இல்லாத ஒரு நாடும் வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்காது. எனவே ஊழல் அல்லாத, ஆயுதம் அல்லாத, போதை அல்லாத வீடும் நாடும் கிடைக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.